வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்பில் உங்களை சந்திக்கிறேன். கணக்கம்பட்டி சாமியை பற்றி பேசுகிறோம். கணக்கம்பட்டி சித்தர் அவர் எந்த உடைய அவதாரம்? பாம்பாட்டி சித்தர் 18 சித்தர்களில் பாம்பாட்டி சித்தர் மட்டும்தான் மறு அவதாரம் எடுக்கிற தளத்தில் வர்றாரு. பார்த்துக்கு முதல்ல சுந்தரனார்லேருந்து மச்சமுனிலேருந்து எல்லோரும் பார்த்தோன்னா 18 சித்தர்கள் வர்றாங்க. 18 சித்தரில் பாம்பாட்டி சித்தர் பார்த்தோன்னா கன்வெர்ட் ஆகிட்டே வருவாங்க. யாரும் நல்ல உள்ளங்கள் இருக்கும் அவங்கள வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அவங்களுக்குள்ள அந்த ஆன்மாக்குள்ளே போய் அவங்களுடைய என்ன அந்த உலகத்துக்கு தேவையோ அதை போல் செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் சித்தர்களுடைய வேலை. எனக்கும் கணக்கம்பட்டி சாமிக்கும் உள்ள தொடர்பு நெருங்கினது. அவருக்கு அந்த பச்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் உடுத்துகிற ஆடை பச்சை ஆடை வந்து அடியன் தச்சு தர ஜிப்பாக தான் நான் அவர் போடுறது. அது எல்லா ஜிப்பாவும் தச்சு தரேன்னா நான் சொல்லலாம். எப்போ தலப்பா ஜிப்பா அவர் போட்டிருக்க துண்டு வேஷ்டி ஒரே கலரில் இருக்கும், அது அடியன் தச்சு தந்தது. நிறையா விஷயங்கள் அவரோட நான் பழகிருக்கேன், கூட இருந்திருக்கோம், கூட போவோம் வருவோம். அவர் கார் போச்சுன்னா அவர் பின்னாலே போவோம், எங்கேயா பெட்ரோல் பல்க்கு நிற்பார், பேசுவார், அப்படியே போயிடுவார். பார்த்து எனக்கு தொடர்பு அதில் தான் இருக்குது. நான் ஒரு தடவை ஜிப்பா தைச்சி அவர் கொடுக்கும்போது இங்கே தைச்சிட்ருக்கேன், அவருக்கு எந்த பணமும் நான் வாங்குறது. ஏன்னா என் ஞான தந்தைக்கு நான் எப்படி பணம் வாங்க முடியும்? தைச்சிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் வந்திருந்தார். அவர் கேட்குறாரு, எப்போ சாமிக்கு போகுது அப்படின்னாரு. நாளைக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஜிப் அன்னைக்கு போயிடுச்சு. நாளைக்கு அந்த நண்பர் அங்கே போகிற வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் போய் பார்க்குறாரு. கடைசியில் கிட்டத்தட்ட வர்றாரு. அவரோட நண்பர் பேர் வந்து சிவா. சிவா போய் நின்றுட்டு இருக்காப்புல. கடைசியில் பார்த்தா அந்த ஜிப்பாவை போட்டுட்டு அன்னைக்கு அவர்கிட்ட போய் காலரை மட்டும் எடுத்து காமிச்சிருக்காரு, கடப்பேரை காமிக்கணும் அப்படின்ட்டு. அதை தான் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணுறேன். இங்கே நடந்தது அவருக்கு எப்படி தெரியும்? நாளைக்கு போடுவாருன்னு என்கிட்ட கேட்டால் நண்பர். அங்கே போனதுக்கப்புறம் கரெக்டாக அவர்கிட்ட வந்தோடனே காலர் எடுத்து காமிச்சோன்னா நம்ம கடை பேர் இருக்குது பார்த்தோம். அதை பார்த்துட்டோம்னா அப்படியே சரி பண்ணிட்டு போனோன்னா எனக்கு நண்பர் ஃபோன் பண்ணார், என்கிட்ட மட்டும் வந்து காமிச்சிட்டு போகிறானே, அந்த ஜிப்பை தான் அவன் தச்சு தந்தா தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு. இந்த அளவுக்கு நட்பு இங்கே இருக்கிறது அங்கே எப்படி தெரியும் அவருக்கு? ஏகப்பட்ட விஷயங்கள் அவரோட போயிருக்கோம், பயணம் பண்ணியிருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் ஜிப்பா போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தரம் அவரை இது வரைக்கும் அளவெடுத்ததெல்லாம் கண்ணில் பார்த்து தான் தைக்கிறேன் பார்த்தேன். அப்படி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா டைட்டாக இருந்துச்சு ஒரு தரம். நான் எப்பயுமே ஃபிட்டாக போடணும்னு ஆசைப்படுவேன் எல்லாருக்கும். அவர் உடம்புக்கு நான் தைச்சேன், ஆனால் உள்ள 4-5 சட்டையை போட்டுட்டு அதை போட்டார். அதுக்கு அவர் அங்கேருந்து சொல்லி விட்ருக்காரு, அவனை கொஞ்சம் லூஸாக தைக்க சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கு நான் சொன்ன வார்த்தை, எப்பயுமே கூட நல்லா விளையாடுவேன் பார்த்தேன். நான் சொன்ன வார்த்தை, அந்த 4 சட்டை கழட்டிட்டு அவரை போட சொல்லுங்கள், அவர் உடம்புக்கு தான் தைச்சிருக்கேனே தவிர 5 சட்டை போட்டுட்டு தைக்கிறதுக்கு நான் தைக்கலை அப்படின்னு. அந்தளவுக்கு நெருக்கமாக இருப்போம். ஆனால் நெருக்கமாக பேசுகிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளார்த்தமாகவே 2 பேரும் பேசிகிட்டே தான் இருப்போம் பார்த்தோம். கணக்கம்பட்டி சாமிகிட்ட இருக்கிற பவர் ஃபுல்லாமே பாம்பாட்டி சித்தருடைய தான். ஒரு ஆச்சரியமான விஷயம், நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இவங்கெல்லாம் தவம் பண்ணாங்களா?
இங்கே வர சந்திரன் ஐயா இருக்காங்க. இங்கே எங்கள் கூட இருக்கிற சித்தர் பாம்பாட்டி சித்தருடைய அம்சத்தில் உள்ளவங்களும் kanakkanpatti சாமியை தவம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் அதிகமாக கிடையாது பார்த்துக்கோங்க. ஆனால் நல்ல மனம், நல்ல ஆன்மா பார்த்துக்கோங்க. அந்த ஆன்மாவை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க பார்த்துக்கோங்க. தவம் பண்ணி வர்றது வேறு, இந்த தளத்துலேருந்து வர்றது ஏற்கனவே அவங்க செஞ்ச புண்ணிய காரியங்களும் அந்த நல்ல உள்ளங்கள் நல்ல ஆன்மாவை இருக்க தான் இந்த ஜென்மத்தில் அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க மகான்கள். இது புத்தர் இந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த டைப்பில் வர மாட்டாங்க பார்த்துக்கோங்க. அவங்களாம் ஞான தளத்தில் வருவாங்க பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் சித்தர் தளத்தில் வராங்க. ஏன்னா இந்த தலைமை ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. முனியில் ஆரம்பித்து ரிஷியில் ஆரம்பித்து இருக்கலே ஹை போஸ்ட் வந்து முனி தான் பார்த்து. முனி நிலைமை தான் பெரிய லெவல் பார்த்துக்கோங்க. முனி, ரிஷிகள், அவதாரர்கள், மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், மெஞ்ஞானிகள்னு சொல்லி பல வாக்கில் இருக்காங்க மகான்கள்னு சொல்லி. இதை நம்ம எந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்காங்கிறத முதல்ல கெஸ் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி தான் உள்ளே போகணும். மதுரையில் உள்ள மாயாண்டி சாமியெல்லாம், சோமப்பர், இவங்கெல்லாம் வந்து சித்தர் வழிபாடில் வருவாங்க. சித்தர் வழி இவங்க. ஞானிகள் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா ரமணர், வள்ளலார் இவங்கெல்லாம் ஞான கேட்டகரியில் வருவாங்க. அவதார புருஷன் பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர்லாம் அவதார புருஷனில் வருவாங்க. இந்த இதை நம்ம பிரிக்காமல் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குறது தப்பாயிடும். சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகாது பார்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு போகிறது, சிலவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், சிலவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ kanakkanpatti சாமிக்கு இத்தனை லட்சம் பேர் போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லோரும் போயிடுவாங்களான்னா போக முடியாது பார்த்துக்கோங்க. அது இன்னொரு தளம் இருக்கும் பார்த்து, அதில் தான் அவங்க பயணிப்பாங்க. வள்ளலார் தளத்தில் உள்ளவங்க இங்கிட்டு வர மாட்டாங்க பார்த்துக்கோங்க. இங்கே உள்ளவங்க வள்ளலாருக்கு போக மாட்டாங்க பார்த்துக்கோங்க. அந்தந்த தான் அவங்கவுங்க பிரிச்சுக்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. பஃபே சிஸ்டம் தான். நீங்கள் உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் எப்படி யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க. ஆனால் ஒரு விஷயம் 3 மாதம் போகணும் ஒரு விஷயத்துக்கு. நீங்கள் உங்களுக்கு புரிபடலை, எங்கே போய் நம்ம இணைஞ்சு வாழலாம், அவங்களோட இணைஞ்சிருப்போம் அப்படிங்கிறதுக்கு 3 மாதங்கள் ஆகும். 3 மாதத்தில் உங்களுக்கு அதுக்கு சக்ஸஸ் ஆகலை ஒரு விஷயம் அப்படின்னா தயவுசெய்து அது உங்களுக்கானது இல்லை, வெளியில் வந்துடலாம். இல்லாட்டி தேவையில்லாத நேர விரயம் பார்த்துக்கோ. இருக்கிற இடத்துல இருந்து அவங்கள கூப்பிட்டாலே வருவாங்க பார்த்து. போய் தான் பார்க்கணுன்னாலும் அவசியம் இல்லை பார்த்து. அதான் சித்தர்கள். அதுக்காண்டி போன இடத்துல தான் தருவேன் அப்படின்னா அதெல்லாம் அந்தளவுக்குலாம் அவங்க மோசமானவங்க கிடையாது. போகாமே எத்தனை பேர் பலன் அடைகிறாங்க பார்த்து. அவர் நினச்சாலே போதும், அவங்க அந்தளவுக்கு ஸ்பிரிட்டாக இருப்பாங்க பார்த்து. எங்கேனாலும் எப்போனாலும் வந்து அவன் நம்மளை காப்பாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இறைவனை நம்ம நேராக பார்க்க முடியாது பார்த்து. அப்படி பார்த்தவங்க இங்கே இருக்க மாட்டாங்க பார்த்து. இவங்கெல்லாம் நம்ம மேலே அன்பின் காரணமாக பரிவின் காரணமாக தான் நமக்காண்டி திருப்பி இறங்கி வந்து நம்மளோட உலாவி நம்மளை மாதிரியே இருந்து நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காங்க. இல்லை ஒரு தடவை செவ்வாய்க்கிழமை தங்கணும்னு நான் போய் தங்கணும்னு அங்கே சொன்னாங்க. ஒரு தடவை செவ்வாய் புதனில் தங்குங்க, ஒரு எனர்ஜி நீங்கள் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னாங்க. எனக்கு போக வேண்டிய சூழ்நிலை அங்கே அப்படி இல்லை. இங்கே வேலை அதிகமாக இருந்தாலும் போக முடியல. அன்றைக்கி மதுரைக்கு அடிக்கொருக்கா வந்துட்டு வந்துட்டு போவார் பார்த்துங்க. அப்போ வில்லாபுரத்தில் வந்து தங்க வர்றாரு. பார்க்குறக்காண்டி வந்தவர் என்ன சொன்னார், அன்னைக்கு நான் என்றைக்கு தங்கணும்னு நினைக்கிறோன்னு அன்றைக்கி இங்கே வந்துட்டார் பார்த்துங்க. இங்கே வந்து தங்கியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தங்கணுன்ட்டார். நான் அங்கே போய் தங்கணும்னு நினச்சேன். கடைசியில் எவ்வளோ கருணை பாருங்களேன், அவர் இங்கே வந்த உடனே நான் அவர் கூட இருக்கிற மாதிரி அன்றைக்கி விடிகிற வரைக்கும் நான் கூடவே இருந்து பார்த்துட்டு அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி பூரா இருக்கிற ஒரு சூழ்நிலை அன்றைக்கி அமைஞ்சது பார்த்து. நான் போய் சந்திக்கிறத விட அவரே எனக்காக அங்கேருந்து வந்த மாதிரி இருக்கும் பார்த்து. சமாதிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் நீங்கள் பேசுகிறது. சமாதிங்கிறத நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. சமாதியோட கலக்கிறது தான் சமாதி. உயிர் நீத்துட்டாங்களாலே முடிஞ்சு. உடம்பு மண்ணோடைய உடம்பு, இந்த உடம்பு மண்ணோட உடம்பு மண்ணுக்கு கொடுத்தே ஆகணும். மொத்தம் இது யாருமே புரிய மாட்டேங்குது. அப்போ எப்படி இந்த சமாதியெல்லாம் நம்ம வழிபடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இறைவன் குடியிருந்த கோவில் பார்த்தோம். இந்த கோவிலை நம்ம கண்டிப்பாக மதிச்சே ஆகணும். இறைவன் குடியிருந்த கோவில், இறைவனை பார்க்காட்டினாலும் இறைவனை பார்த்த கோவில் அந்த இடம், உடம்பு பார்த்தோம். அந்த உடம்பு கோவிலில் இறைவனை பார்த்ததுனால தான் அதை நம்ம போய் சமாதி நிலையை நம்ம போய் அதை போய் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது சூட்சுமமாக உணர்வாக நிறையா விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து ஒரு எனர்ஜி வெளியில் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அது இல்லைன்னு சொல்லலாம். இது அதிகமாக இருக்கும் சொன்னோம்னா யாரும் நம்புவாங்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ தோண்டி பார்த்துருவோம், ஏற்றுக்குருவாங்களா? ஒரு சமாதியை தோண்டி பார்க்குற அந்த மக்கள் விடுவாங்களா? அந்த நம்பிக்கை எப்பயுமே வந்து நம்பிக்கை எப்போ காப்பாற்றுங்களா? சப்போஸ் தோண்டி பார்த்து இது எலும்பு கூட இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மேலே வச்சுக்க நம்பிக்கையே போயிருமே. அதெல்லாம் பெரிய லெவல் பார்த்தோம். அது யாருமே ஒத்துக்கிற மாட்டாங்க அங்கே உள்ள மக்கள்லாம். சமாதி பண்ணோம் ஓகே, அப்போ என்ன நிலையில் இருப்பான்னு பார்ப்போம், அதே நிலையில் இருப்பாருன்னு நினச்சி உள்ளே போய் பார்க்க முடியுமா? ஒன்றே ஒன்று நம்பலாம், இறைவன் குடியிருந்த கோயிலை நம்ம வணங்குறோம், அவ்வளோதான். அதில் ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது மண்ணும் இந்த உடம்பு எப்படி ஹடயோகம் பண்ணி கூட நீங்கள் காப்பாற்றினா கூட 1000 வருஷம் காப்பாற்ற முடியுமா அந்த உடம்பை? என்றைக்குனாலும் இந்த உடம்பு மண்ணுக்கு தானே சொந்தம். அதெல்லாம் பொக்கிஷமெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த உடம்பு கிடையாது. பார்த்தோம் எவ்வளோ பெரிய மகான்கள் ஞானிகளாக இருந்தாங்க, எங்கே இருக்கிறாங்க? பிரபஞ்சத்தில் உழுந்து நம்ம வந்தோம்னா திருப்பி பிரபஞ்சம் அதது வேலையை, சூரியன் ஒளி அதை எடுத்துக்கிறோம், தண்ணி சத்தை அதை எடுத்துரும், காற்று எடுத்துக்கிறோம், எல்லாம் எடுத்துரும், கடைசியில் எம்டியாக தான் ஆகும். அது குடியிருந்த கோயிலை நம்ம வணங்கணும் பார்த்துக்கணும். ஆனால் ஓவர நம்பிக்கை வச்சு அவர் அப்படியே இருப்பாரெல்லாம் நினைக்கிறத நீங்கள் அறிவுபூர்வமாக யோசிச்சு பாருங்களேன், விஞ்ஞானபூர்வமாக யோசிச்சு பாருங்களேன். குருட்டுத்தனமாக நம்புறதை விட கொஞ்சம் யோசிப்போம். அப்பா வணங்க வேண்டாமான்னு கேட்பீங்க, வணங்குங்க, வேண்டாம்னு சொல்லலை நான். அதில் ஒரு எனர்ஜி இருக்குது, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும், உங்கள் பிள்ளைகள்லாம் பிள்ளை தரும், உங்களுக்கு வேலை இல்லாட்டி வேலை தரும், நீங்கள் என்ன கேட்டாலும் தரும். ஆனால் ஒன்றே ஒன்று யாருமே கேட்க மாட்டேங்கிறோமே, அங்கே போய் ஞானம் வேணும்னு யார் கேட்குறா?